ஓகே, நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். கொஞ்சம் கொஞ்சம். நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன், அவங்க ரெண்டு பேரும். ஹலோ, கோயம்புத்தூர் மக்களுக்கு வணக்கம். This is such an exciting day. இன்னைக்கு சேரா ஹோம் ஜங்ஷனோட ஃபர்ஸ்ட் லான்ச், எங்களோட ஃப்ளாக்ஷிப் ஸ்டோரோட ஃபர்ஸ்ட் லான்ச் குறிச்சி சுந்தராபுரமில். ஸோ இந்த ஸ்டோர் பார்த்தீங்கன்னா 70,000 square feet retail carpet area கொண்ட ஸ்டோர். எங்களுக்கு தெரிஞ்சு இது வந்து தமிழ்நாட்டில் one of the largest multi category home store. இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து மார்டின் குரூப்பில் நாங்கள் டிஃப்ரெண்ட் ஃபீல்ட்ஸில் இருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கோம், ரியல் எஸ்டேட்டில் இருக்கோம், எஜுகேஷனில் இருக்கோம், ஹாஸ்பிட்டாலிட்டியில் இருக்கோம், ஸ்டீல்ஸில் இருக்கோம், வின்ஸில் இருக்கோம். But this is a new venture by chairman second son Mister Dyson Martin. இந்த வெஞ்சர் ஐடியா வந்தது வந்து தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல எல்லாமே கிடைக்கிறதுக்கான, ஒரு ஹோமுக்கு தேவையான, ஒரு வீட்டுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கிற ஒரு ஸ்டோர் கான்செப்ட் இல்லை. நாங்கள் அந்த ஸ்டோர் கான்செப்டை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதை மக்கள் கண்டிப்பாக வரவேற்பாங்கன்னு நம்புகிறோம். A to Z furniture, electronics, utensils, decors, home utilities, pillows, மேட்ரஸ்னு ஒரு வீட்டுக்கு தேவையான அனைத்துமே நம்ம ஸ்டோரில் கிடைக்கும். இந்த ஸ்டோரோட கேம்பஸ் மொத்தம் 12 ஏக்கர். இந்த ஸ்டோரோட சிறப்பு என்னென்னா, நம்ம ஸ்டோருக்கு, ரீட்டைல் ஸ்டோருக்கு பின்னாடியே மேனுஃபேக்சரிங் பிளான்ட்ஸ் இருக்குது, சோஃபா ஃபேக்ட்ரி, சாலிட்வுட் ஃபேக்ட்ரிலாம் இருக்குது. நம்ம தயாரிக்கிற பொருளை மக்கள் பார்வைக்கு நாங்கள் கொண்டு போகிறோம். அவங்களும் வந்து பார்க்கலாம் ப்ரொடக்ஷன் எப்படி போயிட்டு இருக்குன்னு. அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு 30லேருந்து 40% நம்ம ஸ்டோர்லேயே வச்சு விற்கிறோம். பேலன்ஸ் உள்ள ப்ராடக்ட்ஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள டீலருக்கு சப்ளை பண்ணுறோம். ஸோ இதுதான் இந்த ஸ்டோரோட ஐடியா. ஒரு 150லேருந்து 160 கார் வந்து இங்கே ஹேசல் ஃப்ரீயாக பார்க் பண்ணி மக்கள் ஃப்ரீயாக வந்து ஷாப் பண்ணிட்டு போகலாம். லான்ச் ஆஃபராக ஒரு மாருதி எக்ஸ்பிரஸோ கார் கொடுக்குறோம். ஒரு ஸ்லோகன் கான்டெஸ்ட் நடத்தி அந்த கான்டெஸ்ட்டில் ஜெயிக்கிற ஃபேமிலிக்கு, அதாவது ஒரு 3000 ரூபாய்க்கு மேலே பில் பண்ணுற எல்லா ஃபேமிலிஸுக்கும் அந்த ஸ்லோகன் கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுற தகுதி இருக்குது. ஸோ அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் எழுதுகிற ஸ்லோகனில் சிறப்பான ஸ்லோகனை செலக்ட் பண்ணி ஒரு மாருதி எக்ஸ்பிரஸோ கார் கொடுக்குறோம். இந்த வீக்கெண்டு வரைக்கும் லான்ச் ஆஃபராக 25,000 ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா கஸ்டமர்ஸுக்கும் தங்க நாணயமும் பரிசாக கொடுக்குறோம். எல்லா டாப் பிராண்ட்ஸும் அவங்களோட ஆஃபர்ஸை பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. எல்ஜி கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதல் முறையாக 100 inch, 100 inch QNED technology TV நேற்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 9 லட்ச ரூபா. அதை நம்ம ஸ்டோரில் 7,75,000 ரூபாய்க்கு வாங்கலாம். 1.25 லட்ச ரூபா டிஸ்கவுண்ட் ப்ரைஸோட வாங்கலாம். ஹையர் பிராண்ட் வந்து 85 இன்ச் மினி எல்இடி டெக்னாலஜியோட ஒரு டிவி லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்தியாவிலே ஃபஸ்ட்டு பண்ணியிருக்காங்க.
அந்த டிவியோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 4 லட்ச ரூபாய். நம்ம ஸ்டோரில் இந்த வீக்கெண்ட் சண்டே வரைக்கும் அதோட ப்ரைஸ் 2,20,000 ரூபாய். கிட்டத்தட்ட 50% டிஸ்கவுண்ட்டில் அந்த ப்ரைஸில் லான்ச் ஆஃபராக கொடுக்குறாங்க. பட்டர்ஃப்ளை ஸ்டவ்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதல் முறையாக 3 ஸ்டார் ரேட்டிங்கோட நம்ம ஸ்டோரில் தான் அறிமுகப்படுத்துகிறோம். இந்த மாதிரி மல்டிபிள் பிராண்ட்ஸ், மல்டிபிள் ஆஃபர்ஸோடு இருக்காங்க. பொதுமக்கள் அனைவரும் வந்து எங்கள் ஸ்டோரை விசிட் பண்ணி எங்களையும் சப்போர்ட் பண்ணணும், அவங்கள வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி பயனடையும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இங்கே வர முடிஞ்சதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி இவ்வளோ கிராண்டாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. இப்போது ஷோரூம் பார்க்கறதுக்கு இவ்வளோ கிராண்டாக இருக்குது. அப்புறம் க்ரௌட் எல்லாமே, அண்ட் லைக் he said, எல்லாமே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. Sounds very very nice. நான் ஆக்சுவலி லாஸ்ட் இயர் தான் இண்டிபெண்ட்டாக I moved out and set up my own place. என்னோட வீடு, அப்புறம் அதில் டெக்கோர், எலக்ட்ரானிக்ஸ், க்ரோசரி எல்லாமே அதுக்கு எப்படி இருக்குன்றது இப்போ தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். So people like me, I feel like this is going to be a great opportunity for us to எல்லாமே ஒரே இடத்துல ஷாப் பண்ணி முடிச்சு நிம்மதியாக வீட்டுக்கு போகலாம் அந்த மாதிரி. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஆஃபர்ஸ் இருக்குது. அண்ட் அவங்க சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆக்சுவலி மேனுஃபேக்சரிங் எப்படின்றது க்ரௌட் கூட பார்க்குற மாதிரி அவங்க அரேஞ்ச் பண்ணுறாங்க அந்த மாதிரி சொன்னாங்க, which is very new and exciting. So எல்லாத்துக்குமே ஆல் the best. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த சேரா ஹோம்ஸோட ஒரு பார்ட் ஆக முடிஞ்சதில்.
Thank you so Thank you so much.
Thank you, thank you.
Central.
எல்லாருக்கும் வணக்கம். கோவை மக்களுக்கு வணக்கம். கோவை வந்து என்னோட சொந்த ஊர் தான். நான் பிறந்தது ஈரோடு. ஸோ என்னோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இங்கே இருக்காங்க. நிறைய ஆட்ஸுக்கான ஆஃபர்ஸ் வரும். பட் சில பிராண்டோட தான் நம்ம ஆத்மாத்மா அசோசியேட் ஆகணும்னு ஆசைப்படுவோம். அந்த மாதிரி சேரா ஹோம் ஜங்ஷனோட எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 70,000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரே இடத்துல எல்லாமே கிடைக்கிற மாதிரி நான் வந்து அப்ராடில் தான், உண்மையை சொன்னால் அப்ராடில் தான் பார்த்துருக்கேன். நான் சென்னையிலேயே அந்த மாதிரி ஒரு இடம் பார்த்ததில்ல. ஸோ இது ஒரு பெரிய ஒரு ஒரு பிரம்மாண்டம், ஒரு பெருமையான விஷயம் கோயம்புத்தூருக்கு. ஸோ ஜார்ஜ் பிரதருக்கு, டைசன் பிரதருக்கு, மொத்த ஃபேமிலிக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அசோசியேட் ஆகிறதுல. மெயினாக இன்னொரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அங்கே வாழ்வறை கலன்கள்னு போட்டிருக்காங்க. நான் பார்த்ததில்ல அது. தமிழில் வந்து ஃபர்னிச்சரை வந்து கலன்கள், அரை கலன்கள், கலன்கள்னு சொல்கிறது வந்து நான் மொதல் வாட்டி ஒரு ஸ்டோரில் பார்க்குறேன். எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இது மென்மேல வளரணும். இதை நானும் சேர்ந்து.